Hello friends, welcome to our channel. புதினா Chutney பண்ணுறத பார்க்கலாம். புதினா இலைகளை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவை எடுத்து ரெண்டு மூணு தடவை கழுவி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த Chutney தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்கிறதும் ஈஸி. தேவையான அளவை எடுத்து கழுவி வச்சுருக்கேன்.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. பாதி வெங்காயம் நறுக்குனதை போடுறேன். கொஞ்சம் வசக்கிக்கலாம். கொஞ்சம் இஞ்சி போடுறேன். இஞ்சி போட்டிருக்கேன். கொஞ்சம் வசக்கிட்டு அரை தக்காளி போட்டுடலாம். அரை தக்காளி போட்டிருக்கேன். கொஞ்சம் வசக்கிடலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் போடுறேன். புதினாவையும் இதில் போடலாம். கொஞ்சம் வசக்கி விடலாம். இது ஈஸியாக செய்யலாம். புதினாவை வச்சுட்டு ஈஸியாக ஒரு Chutney காலையில் அவசரத்துக்கு நம்ம அரைச்சிக்கலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் Different டேஸ்ட்டாக இருக்கும். புதினா கொஞ்சம் வசங்கிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். கொஞ்சம் தேங்காய் வேணும்னாலும் கூட ஆட் பண்ணி அரைக்கலாம். அல்லது இப்படியே சும்மாவும் அரைச்சி கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சும் கடுகு தாளித்து போட்டு சாப்பிட்லாம். நான் வந்து கொஞ்சம் தேங்காய் போட்டு தான் அரைக்க போகிறேன்.
கொஞ்சம் சால்ட்டு போடுறேன். தேங்காய் அடியில் போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் கட்டியாக வேணும்னா தண்ணியை குறைச்சிக்கலாம். நான் கொஞ்சம் லிக்யூடாக வச்சுருக்கேன். இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் தாளித்து கொட்டிக்கலாம். ஏன்னா நான் அரைக்கும்போது பச்சை மிளகா ஒன்றே ஒன்று போட்டு அரைச்சேன். நீங்கள் வந்து காஞ்ச மிளகாய் வேணாலும் போட்டுக்கலாம். அதனால் இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு மட்டும் தாளித்து போட்டுக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாயோ இல்லை காஞ்ச மிளகாயோ போட்டுக்கலாம். அரைக்கும்போது போட்டால் போதும். டிஃபனுக்கு நான் ராகி தோசை தான் பண்ணியிருக்கேன். ராகி தோசை Chutney. இந்த Chutney ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.